Dear all, voting is the foundation of democracy and it is the fundamental rights of every citizen in a democratic country. The voting enables us to select a better candidate to lead our country. So we have the responsibility to select our great leader to lead our great country. So it is our primary duty and essential duty. So we must cast our vote towards the right candidate. And 100% of the voting should happen this time. So for this, all of you must vote, and you spread this message to your friends, relatives and kith and kins to cast their vote on the voting day without fail. Your voting enables you to influence the decision making and participate in the governance of our country. So I request you once again to cast your vote without fail. Thank you all. Jai Hind.
அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருவருக்கும் வருடத்துல ஏதாவது ஒரு நாள் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். ஆனா எல்லோருக்குமே மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்குமா அப்படின்னு வந்து பார்த்தா நிச்சயமா ஒரு நாள் இருக்குது. அது 2024 ஏப்ரல் 19ஆம் தேதி. இது ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்காளர்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு நன்னாள். இந்த நன்னாள்ல யார் யார் வாக்களிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, அந்த வாக்களிக்கக்கூடிய தகுதி உடைய வயதுடைய அந்த ஆண் பெண், அந்த ஆண் பெண் மட்டும் அல்லாமல் மூன்றாம் பாலினத்தவர்களாக கருதப்படக்கூடிய திருநங்கை திருநம்பி ஆகிய அனைவருமே வாக்களிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வாக்குரிமை நமது வாழ்வுரிமை. நமது வாக்கு நாட்டின் தலையெழுத்தையே மாற்றியமைக்கும் வல்லமை வாய்ந்தது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு நம் இந்திய நாடு. மக்களால் மக்களுக்காக நடத்தப்படும் அரசாங்கம் நமது இந்திய அரசாங்கம். இந்திய அரசை நல்லரசாக்க அனைவரும் 100% வாக்களிப்பது நமது ஜனநாயக கடமையாகும். கையூட்டு பெறாமல் தகுதியான நபருக்கு வாக்களித்தால் மட்டுமே இங்கு மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றும் ஆட்சியர்கள் அமைவர். இதுவே ஒரு நல்ல சமுதாயத்திற்கு வழிவகுக்கும். நல்லாட்சி அமைய நேர்மையான முறையில் வாக்களிப்போம். விரல் நுனியில் தேசத்தின் தீர்ப்பதனை எழுதுவோம். எனது வாக்கு விற்பனைக்கு அல்ல என்ற முழக்கமிடுவோம். ஒற்றை விரல் மையாய் மையால் நம் உரிமைகளை மீட்டெடுப்போம். நம்மை ஆள்பவரை நாமே தீர்மானிப்போம். வாக்கின் வலிமை தேசத்தின் வலிமை. நியாயமான வாக்கை செலுத்திடுவோம். வாக்கு தவறாதீர், வாக்களிக்கவும் தவறாதீர். நாட்டில் என்ன நடக்கின்றது, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, என்ன நடந்திருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பொறுப்புள்ள குடிமகனாய் நீட்டு உன் விரலை, உயர்த்து உன் குரலை, மாற்று நம் உலகை. நல்லாட்சி மலரட்டும், ஒற்றுமை ஓங்கட்டும். வாழ்க பாரதம், வளர்க பாரத தேசத்தின் புகழ். அனைவரும் வாக்களிப்போம். பாரத ஜனநாயக பண்பாட்டுதனை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். முறை செய்து காப்பாற்றும் மன்னன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்றார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவ பெருந்தகை. இது எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடியதுதான். இன்று ஒவ்வொருவரும் வாக்களித்தல் என்பது மிகப்பெரிய கடமையும் பொறுப்பும் கூடத்தான். இச்சூழலில் நாம் அரசியல், அரசியலமைப்பு, தேர்தல் முறை குறித்து அனைவரும் கட்டாயம் அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் இலவசத்திற்காகவும் சிலர் கொடுக்கக்கூடிய பணத்திற்காகவும் நாம் நம்முடைய விலை மதிப்பற்று இருக்கக்கூடிய ஓட்டை எச்சூழலிலும் விற்கக்கூடாது என்பதை இன்றைய ஒவ்வொரு இளைஞனினுடைய ஆழ்மனதிலும் புரிய வைக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். ஆதலால் நாம் சிறு வயதிலிருந்தே பெற்றோர்கள் நீ என்ன ஆக வேண்டும் என்று கேட்கும் பொழுது நான் ஒரு மருத்துவராக வேண்டும், நான் ஒரு விஞ்ஞானியாக வேண்டும் என்று அந்த குழந்தை கூறுவதை காட்டிலும் நான் ஒரு மிகச்சிறந்த மனிதனாக வேண்டும், பண்புள்ள மனிதனாக இச்சமூகத்தில் நடந்து கொள்ள வேண்டும், நான் மிகச்சிறந்த அரசியல்வாதியாக வேண்டும் என்று அந்த குழந்தை கூறினால் மிக சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அது மட்டுமில்லை, ஒரு அகன்று இருக்கக்கூடிய இருட்டை பழிப்பதை விட அழகான ஒரு விளக்கை ஏற்றுவது என்பது மிக சிறப்பானது. அந்த விளக்கை நாம் உயர்த்துவதற்கு ஒவ்வொருவரும் கட்டாயம் நாம் வாக்களித்தல் வேண்டும். அது மட்டும் இல்லை, ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவரையும் தேர்ந்தெடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்மிடம் உள்ளது. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பவதாரணி. நான் இந்த வருஷம் ஏப்ரல் 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா என்னோட முதல் ஓட்டை வந்து பதிவு செய்ய போகிறேன். ஸோ என்னென்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இந்த இந்தியாவுக்காக மொதல் தடவையாக நம்ம ஓட் போட போகிறோம் அப்படின்னு நினச்சா எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. அதே மாதிரி என்னென்னா இந்த வருஷம் நான் யாரோட இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் என்னோட தனிப்பட்ட விருப்பத்தில் நான் யாருக்கு ஓட்டு போடுறோன்னு நினச்சி பண்ணுறேனோ அதே மாதிரி தான் நான் ஓட் போட போகிறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி தான் உங்களுக்கு என்ன தோணுதோ அவங்களுக்கு வாக்களித்து இந்த இந்தியா மென்மேலும் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஓட் போடுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மன்னராட்சி காலத்திலேயும் கூட நமக்கான அலுவலர்களை நாமே தேர்ந்தெடுக்கும் குடவோலை என்னும் முறை இப்பாரத நாட்டில் இருந்துள்ளது. அத்தகைய சிறப்புமிக்க இப்பாரத நாட்டில் உலகின் மிகப்பெரிய தேர்தல் நடைபெறுகிறது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. இங்கு உலகின் மிகப்பெரிய தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தல் என்பது என்ன? நமக்கான அலுவலர்களை நம்முடைய பணத்தில் நம்முடைய முன்னேற்றத்திற்காக நாமே தேர்ந்தெடுக்கும் ஒரு நிகழ்வே தேர்தல். தேர்தலில் வாக்களிக்காதவர்கள் இந்தியாவின் முன்னேற்றத்தினை தடுக்கும் நிகழ்விற்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். காரணம், நாட்டினை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும் நபர்களை தேர்ந்தெடுப்பதற்கான நிகழ்வே இத்தேர்தல். அத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தது தேர்தல்.
வயது வந்தவர்கள் அனைவரும் வாக்களிக்கலாம் அப்படின்னு அரசு சொல்லியிருந்தாலும் கூட அதில் இரண்டு விதமான சிறப்பு அம்சங்கள் அதில் இருக்குது. ஒன்று, திருநங்கை திருநம்பிகள்னு சொல்லக்கூடிய இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய அவர்கள்.
Hi, hello everyone. I'm Monica Shivakumar. Coming April 19th is election. It is a right opportunity for every single citizen of India to select the leader for next 6 years. Remind the date, April 19th. Thank you.
Friends, நான் ஜெஸ்வின் பேசுகிறேன். வர 19ஆம் தேதி election ஸ்டார்ட் ஆகுது. நான் ஓட்டு போட போகிறேன். நீங்களும் ஓட்டு போடுங்க. 18 வயசு மேலே இருக்கிற எல்லாரும் ஓட்டு போடுங்க. Thank you.
Hi guys, I am Niranya. Coming April 19th வந்து தமிழ்நாட்டில் எம்பி election நடக்க போகுது. 6 இயர்ஸ் கழிச்சு வர எலெக்ஷனுங்கிறனால நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஓட் போட போகிறேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இந்தியாவில் இருக்க எல்லா பீப்புளும் கண்டிப்பாக ஓட் பண்ணணும். ஓட் பண்ணுறது நம்மளோட உரிமை. ஸோ நம்மளோட உரிமையை யாரும் விட்டு கொடுக்க வேண்டாம். எல்லாம் மறக்காமல் ஏப்ரல் 19 ஓட் போட்டுருங்க. Thank you.
வணக்கம், என் பெயர் சாவினிதா. நான் முதலாம் ஆண்டு தொழில்நுட்ப அறிவியல் படித்துக் கொண்டு வருகிறேன். நான் இந்த முறை தான் முதல் முறையாக ஓட்டு போட போகிறேன். வாக்களிப்பது என்பது ஒருவரின் கடமை மட்டுமல்ல, உரிமை மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை அவசியமும் கூட. நாம் வாக்களித்தால் மட்டுமே நாம் நம் தாய்நாட்டிற்கு செலுத்தும் முதல் மரியாதையும் கூட. எனவே மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அனைத்து தடைகளையும் தாண்டி முழு சுதந்திரத்துடன் வாக்களிப்பை செய்யுங்கள். நன்றி.
வணக்கம், நான் உங்கள் கௌதம். ஸோ இப்போ வர 19ஆம் தேதி ஒரு ஸ்பெஷலான டே. ஏன்னா சில வருஷங்கள் கழித்து வரப்போகிற election. ஸோ நான் ஃபஸ்ட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன். ஏன்னா எனக்கான தலைவர் நான் தேர்ந்தெடுக்க போகிறேன். உங்களுக்கான தலைவர் நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஆனால் சரியான முறையில் தேர்ந்தெடுங்க. நன்றி.
இது தேர்தல் சமயம். அனைவரும் இந்நாட்டு மன்னர்கள்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப தேர்தலின் மன்னர்கள் யாரு? வாக்களிக்கும் ஒவ்வொருவருமே தேர்தலின் மன்னர்கள் தான். ஒவ்வொரு வாக்குகளுமே முக்கியமான ஒண்ணுதான். Bad officials are elected by who doesn't vote. வாக்களிக்க தவறியவர்களே தவறான அலுவலர்களை தேர்ந்தெடுப்பதற்கு காரணமாக அமைகிறார்கள். வாக்கு அப்படிங்கிறது உங்களுடைய கடமை மட்டுமல்ல, அது உங்களுடைய உரிமை. அதனால் அனைவரும் சென்று வாக்களியுங்கள்.
Assalamu alaikum warahmatullahi wabarakatuhu. I'm Danya from VETIAS. I believe that right to choose is the basic right of a person, and you should use that right for creating a better India. I've created a quote by myself. A vote, a quote, and a thought can change the world. Thank you.
வணக்கம், கா கோகிலா. நான் செயற்கை நுண்ணறிவு படிக்கிறேன். வழக்கமா தேர்தல் அப்படின்னாலே எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, போய் ஓட்டு போடுங்க. அதை ஏன் சொல்றாங்கன்னு தெரியுமா? ஏன்னா உங்களுடைய ஒரு ஓட்டு நாட்டின் தலை எழுத்தையே தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா இருக்கு. முன்பெல்லாம் ஆண்களுக்கு மட்டும்தான் ஓட்டு போடக்கூடிய உரிமை இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் தான் பெண்கள், இளைஞர்கள்னு 18 வயதுக்கு மேற்பட்ட எல்லோருமே ஓட்டு போடக்கூடிய உரிமை கிடைச்சிச்சு. கடமைக்காக ஓட்டு போடுறோம்னு நினைக்காம உங்களுடைய ஒரு ஓட்டு நாட்டின் தலை எழுத்தையே தீர்மானிக்கக்கூடிய ஒரு கருவியா இருக்குன்னு நினைச்சு ஓட்டு போடுங்க. நான் என் ஓட்டு போட தயாரா இருக்கேன், நீங்க தயாரா?
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தா ஸ்ரீமதி. நான் முதலாம் ஆண்டு செயற்கை நுண்ணறிவு படிச்சுட்டு வரேன். சமீபத்தில் தேர்தல் அப்படின்ற வார்த்தையை கேட்டாவே நம்ம மனசுல முதல்ல தோன்றது ஓட்டு போடுறது அப்படின்னு தான். ஓட்டு நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னா, நம்ம பிரதிநிதிகளை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்காக ஓட்டு போடுறோம். நம்மளுடைய தலைவரை நம்ம தானே தேர்ந்தெடுத்தாகணும். அது சரி, யார் யாரெல்லாம் ஓட்டு போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க எல்லாருமே ஓட்டு போடலாம். நான் முதல் முறையாக ஓட்டு போட போகிறேன். என்னோட நாடு முன்னேற்றுவதற்கான முயற்சியை நான் தொடங்கிட்டேன். நீங்கள் தயாரா?
வணக்கம், நான் ஹரிணி. VET கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பிகாம் சிஏ படிச்சு கொண்டு இருக்கேன். வருகின்ற எம்பி எலெக்ஷனில் நான் என்னோட முதல் ஓட்டை பதிவு பண்ண போகிறேன். இதோட நான் உரிமை மட்டும் இல்லை, கடமையும் கூட. இந்த கடமைக்காக நான் எந்த விதமான காசும் யார்கிட்ட வாங்கல. உங்களோட கடமையும் நீங்கள் யார்ட்டையும் விட்டு கொடுத்துடாதீங்க. Better India, better nation. நன்றி.
This is my first experience in voting. Your vote has the potential to make significant difference. You can vote for better government and potential leaders. Let's start the power of voting to make a better nation.
This is my first vote in this election. I feel very much privileged that our constitution gives us the right to vote, and it is our duty to vote and select a prosperous leader.
ஒரு விரல் உயர்த்துவோம், அதன் பெருமையை உணர்த்துவோம். ஒரு விரல் உயர்த்துவோம், அதன் பெருமையை உணர்த்துவோம். தேசத்தின் கருவறை வாக்குச்சாவடி போற்றுவோம். தேசத்தின் கருவறை வாக்குச்சாவடி போற்றுவோம். 18 வயதினிலே வாக்காளராயாகிறோம். 18 வயதினிலே வாக்காளராயாகிறோம். தேசத்தின் வளர்ச்சிக்கு அவதாரமும் எடுக்கிறோம். அலட்சியம் வேண்டாம் நண்பா, வாக்கின் அருமை புரிந்திட நண்பா. 18 வயது நிறைந்தால் உன் வாக்களிப்பு அளித்திட நண்பா.
நம் நாடு தந்த பெருமை, நமக்கு வாக்களிக்கும் உரிமை. NVSP இணையதளம் வாக்காளர் பற்றிய தகவல் தரும். 1950 வாக்காளர்களின் தகவல் மையம். 1950 வாக்காளர்களின் தகவல் மையம். ஒவ்வொரு வாக்கும் தேசப்பற்று, வாக்களித்த நீ கடமையாற்று. ஒவ்வொரு வாக்கும் தேசப்பற்று, வாக்களித்து நீ கடமையாற்று. அலட்சியம் வேண்டாம் நண்பா, வாக்கின் அருமை புரிந்திடு நண்பா. 18 வயது நிறைந்தால் உன் வாக்களிப்பு அளித்திடு நண்பா. அலட்சியம் வேண்டாம் நண்பா, வாக்கின் உரிமை அறிந்திடு நண்பா. 18 வயது அறிந்தால் உன் வாக்களிப்பை அளித்திடு நண்பா.
என் ஓட்டுக்கு நான் காசு வாங்க மாட்டேன். நீங்களும் வாங்காதீங்க.